சற்று முன் ramadoss திடீர் விலகல், பாமக தலைவராகிறார் அன்புமணி, நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. அதாவது தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் சூழ்நிலையில் பாமகவில் அதிகாரம் யாருக்கு என்ற பெயரில் மோதல் வெடித்துள்ளது. கட்சி நிறுவனர் ராமதாசுக்கும் அவருடைய மகனும் பாமகவின் தலைவருமான அன்புமணிக்கும் இடையேயான பிரச்சனை நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகிறது. அன்புமணி தன்னிடமிருந்து கட்சியை கபலீகரம் செய்ய முயல்வதாக வெளிப்படையாகவே ramadoss குற்றம் சாட்டினார். இந்த நிலையில் அவர் அறிவித்த பொதுக்குழுவிற்கு எதிராக அன்புமணி ஒரு பொதுக்குழு கூட்டத்தை அறிவித்தார். அதற்கு தடை விதிக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் ramadoss தரப்பில் வழக்கு தொடரப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் மனுவை விசாரித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் ramadoss மற்றும் அன்புமணி இடையே தனிப்பட்ட முறையில் தான் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என கூறி பலரையும் ஆச்சரியப்படுத்தினார். தொடர்ந்து மாலை ஐந்தரை மணி அளவில் இருவரும் என்னை தனியே நேரில் சந்திக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். அதன்படி ramadoss காணொலி வாயிலாக ஆஜராகி நீதிபதியிடம் தனது தரப்பு விளக்கங்களை எடுத்துரைத்தார். அதே நேரம் அன்புமணி தனியாக நீதிபதியை சந்தித்து விளக்கமளித்தார். தொடர்ந்து நீதிமன்றத்திலும் இருதரப்பு வாதங்கள் முன்வைக்கப்பட்டன. குறிப்பாக இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் இறுதியில் அன்புமணி பொதுக்குழு கூட்டத்தை கூட்ட தடை விதிக்க முடியாது என தீர்ப்பளித்தார். உட்கட்சி விவகாரம் தொடர்பாக ramadoss சிவில் மன்றத்தை நாடலாம் எனவும் உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து அன்புமணி அறிவித்தபடி அவருடைய தலைமையில் இன்று பாமக பொதுக்குழு கூட உள்ளது. அதே நேரம் உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய ramadoss தரப்பு முடிவு செய்துள்ளதாம். அது மட்டுமில்லாமல் சென்னையை அடுத்த மாமல்லபுரத்தில் இருந்த பொதுக்குழு கூட்டம் கூட உள்ளது. அதன் முடிவில் நிர்வாகிகளின் ஆதரவுடன் அன்புமணி மீண்டும் கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவார் என கூறப்படுகிறது. பாமகவின் சட்ட விதிகளின்படி அன்புமணியும் மூன்று ஆண்டு கால தலைவர் பதவி கடந்த ஆகஸ்ட் மாதமே முடிவடைந்து விட்டது. எனவே ஒட்டுமொத்த அதிகாரமும் தனக்கே இருப்பதாக ramadoss கூறி வருகிறார். அதை மேலும் வலுப்படுத்தவே பொதுக்குழு கூட்டத்தை கூட்டி தன்னை தலைவராக அறிவித்துக் கொள்ள முடிவு செய்தார். அந்த திட்டத்தை முறியடிக்கும் விதமாக அன்புமணி முன்கூட்டியே இன்று பொதுக்குழு கூட்டத்தை அறிவித்துள்ளார். அதற்கு அவருக்கு அதிகாரம் இல்லை என்ற ராமதாசின் கோரிக்கையை தான் நீதிமன்றமும் புறக்கணித்துள்ளது. மேலும் ஏற்கனவே பெரும்பாலான நிர்வாகிகள் அன்புமணிக்கு ஆதரவு தெரிவிப்பதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாகவே பலரையும் நீக்கிவிட்டு தனது ஆதரவாளர்களுக்கு ramadoss பதவிகளை வழங்கி வந்தார். ஆனால் அது தொடர்பான அறிவிப்புகள் செல்லாது என அன்புமணி அறிவித்து வருகிறார். இந்த நிலையில்தான் உட்கட்சி விவகாரத்திற்கு தீர்வு காண ramadoss சிவில் நீதிமன்றத்தை அடையலாம் என உயர்நீதிமன்றம் வலியுறுத்தியது. அப்படியே செய்தால் தற்போது அதிமுக கட்சி தொடர்பான வழக்குகள் ஆண்டு கணக்கில் செல்வதை போன்றே நீடிக்கும். உடனடியாக எந்த ஒரு தீர்ப்பும் கிடைக்காது என்பதே நிதர்சனமாக உள்ளது. எனவே அந்த முயற்சியை ramadoss முன்னெடுப்பாரா அல்லது மேல்முறையீட்டில் அவருக்கு சாதகமான சூழல் அமையுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மேலும் இந்த நிலையில்தான் இப்படி ஒரு பக்கம் வழக்குகள் தொடர்ந்தாலும் ஆனால் நிர்வாகிகள் முழுக்க அன்புமணிக்கு ஆதரவு தெரிவித்து வருவதால் பாமகவின் தலைவராவதற்கு வாய்ப்பு, அன்புமணியே பாமகவின் தலைவராவார் என்ற தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது.
இதனால் ramadoss கட்சியிலிருந்து விலகுவார் என்ற பேரதிர்ச்சி தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, பாமகவின் தலைவராகும் அன்புமணி பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.